வணக்கம் மக்களே. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக்ரவுண்டை பார்த்த உடனே தெரிஞ்சுட்டு இருக்கோம். இன்றைக்கும் cooking வீடியோ தான். ஏன்னா வந்து வெளியே போக முடியல, தீபாவளி முடிஞ்சிச்சு, நோம்பு முடிஞ்சிச்சு, மழை வந்து பின்னி பெடல் எடுக்குது, எங்கேயுமே போக முடியல. நானே இப்போ வந்துட்டு சில இன்க்ரீடியன்ஸ்லாம் வாங்கின்னு வரும்போது மழையில் மாட்டிக்கிட்டேன். ஒரு 1 ஹவருக்கு அப்புறமா தான் இந்த வீடியோவே எடுக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு வீடியோ என்னன்றது தமிழில் பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் வந்து நானும் சொல்கிறேன். இன்னைக்கு murukku வீடியோ, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நமக்கு தேவையான பொருள் அணில் murukku மாவு, அப்புறம் வந்து பட்டர், அடுத்து வந்து ஓமம். நான் வந்து சீரகம் நினச்சிட்டு இருந்தேன், ஓமம் வந்து தனியாக, ஓமம் கொஞ்சம் எடுத்துக்கணும். கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு வேணும்னாலும் போட்டுக்கலாம். அடுத்தது வந்து உப்பு கலந்த தண்ணீர். இது 1/2 கிலோ மாவு, இந்த ஃபஸ்ட்டு இதில் கொட்டிக்கலாம். அடுத்து வந்து ஓமம். ஓமம் வந்து கொஞ்சமாக போடணுன்னாங்க. அந்த கொஞ்சன்றது வந்து என்ன அளவுன்றது வந்து நமக்கு தெரியல, இருந்தாலும் வந்து எனக்கு தெரிஞ்சு இதுதான் நினைக்கிறேன். இது போட்டுக்கலாம். அடுத்தது வந்து எள்ளு, கருப்பு எள்ளு, இதை போட்டுக்கலாம். கொஞ்சம் சமையல் ரூம் அப்படி இப்படி தான் இருக்கும். அடுத்தது வந்து பட்டர். இவனை எப்படி திறக்கிறது தெரியலையே, இவரையும் போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து இந்த உப்பு தண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம், அதை போட்டு கலந்துக்கலாம். முதல்ல வந்து இவங்களை கலந்துக்கலாம். இது வந்து இதுக்கு முன்னாடி murukku செஞ்சதில்லை, இதுதான் ஃபர்ஸ்ட் டைமு. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். தயவு செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிங்க. ஒரே ஒரு விஷயம் சொல்ல வந்துட்டேன், சுட தண்ணியில் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணணும். ஓகே, ஒரு இந்த அளவுக்கு வந்துச்சு மெத்துன்னு. அடுத்து நமக்கு தேவையான murukku புழியிறது 2 ஷேப் எடுத்திருக்கேன். ஒன்று வந்து ஸ்டார், இன்னொன்று வந்து ரவுண்டு. இதுலேயும் இதுலேயும் பட்டரை தடவிக்கலாம், ஏன்னா நைஸாக வரணும். மண்டை மேலே தடவி இதையும் ஒரு சைடு வச்சுக்கலாம். அடுத்து வந்து முதல்ல வந்து இதை போடுவோம்.
murukku புளியறதுக்கு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது வந்து ஸ்டவ்வை பற்ற வச்சு ஆயிலை வச்சு, ஆயில் கொஞ்சம் சூடாகட்டும். மாவு ரெடி ஆயிடுச்சு, murukku புளியதும் ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் சூடாயிடுச்சா இல்லையான்ட்டு லேசாக தட்டை மாதிரி போட்டு பார்க்கலாம். இப்படி ஜம்முன்னு உக்காந்துச்சு. அப்போ வந்து சூடாகலன்னு அர்த்தம். நான் தான் அவசரப்பட்டுட்டேன். ஸோ அடுத்து நம்ம மாவை ரெடி பண்ணி உள்ளே போட்டுக்க வேண்டியது தான். ஃபஸ்ட்டு வந்து சாம்பிள் ஒன்று பார்த்துப்போம். இதை வச்சுட்டு நம்ம என்ன பண்ணுவோம்னா இப்படி வச்சிருவோம். வச்சுட்டு புழிஞ்சா வராங்களா? வராங்க. ஓகே, இது வரைக்கும் வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒன்று போட்டு பார்ப்போம். போட்டுருவோம். சூப்பர். இது வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுப்போம். ஃபஸ்ட்டு murukku ஓகே, அருமையாக வந்துட்டாங்க. பார்த்தீங்கன்னா முறுக்குன்னா murukku மாதிரியே வந்துட்டான். சாம்பிள் பீஸ் ஒன்று போட்டு பார்த்தோம்ல, அதை சாப்பிட்டாங்க. செம்ம டேஸ்ட்டு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் வீட்டில் சாப்பிட்ட மாதிரியே இருக்குது. ஸோ இது வந்து கொஞ்சம் இந்த முட்டை முட்டையாக வருது இல்லைங்க, கொஞ்சம் அடங்கணும். உங்களுக்கே தெரியும் murukku கலர் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு செவந்த உடனே எடுத்துடலாம். இன்னும் ஒரு 2 நிமிஷம். நீங்கள் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் இல்லைன்னா கொஞ்சம் சிம்மில் வச்சு செஞ்சீங்கன்னா கொஞ்சம் டைம் ஆகும். இருந்தாலும் வந்து எடுத்துடலாம். வாசனையே செம்மையாக இருக்குது. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மேலே ஃபுல்லாக இந்த கலரில் வந்துடும், ஆனால் உள்ளே வேகாது. Okay, success. இதை தூக்கி ஃபில்டரில் வச்சுருவோம். நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், அருமையாக இருக்குது. ஏன்னா இதுலேயும் ஆயில் இருக்கும், இந்த ஜல்லிக்கரண்டிலையும் ஆயில் இருக்கும். நம்ம ஆயில் தனியாக தடவணுன்ட்டு ஆயில் பேப்பர் தேவையில்லை. murukku அப்படியே புழிஞ்சு அப்படியே வச்சிங்கன்னா கொஞ்சம் ஹீட் ஆகிட்டு கொஞ்சம் செட் ஆன உடனே அவரே வெளியே வந்துடுறாரு. நல்ல ஐடியாவாக இருக்குது. இது பாருங்க, இது எதுவுமே உடையல, அருமையாக இருக்குது. இப்போ இன்னும் ஒன்றே ஒன்று போட்டுடலாம். போட்டுட்டு அடுத்தது வந்து இவருக்கு போயிடலாம். இது வந்து முள்ளு முறுக்குன்னுவாங்க. இப்போ வந்து தேன்குழல் murukku. அடுத்து செகண்ட் முறுக்குங்க. செகண்ட் murukku பாருங்க, இவங்களும் நல்லா வந்துச்சு. போட்டு அப்படியே இறக்கிடுங்க. இந்த மெத்தட் யாராவது பார்த்துருக்கீங்களா, செஞ்சுருக்கீங்களான்னு எனக்கு தெரியல. நான் இது புதுசாக கண்டுபிடிச்சேன்.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா.
இது நல்லா இருந்ததுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. எப்படி அழகா வந்துச்சு பாருங்க தனியா.
முள்ளு murukku.
அடுத்து வந்து முள்ளு முறுக்குங்க. முள்ளு murukku ஸ்டார்ட் பண்ணலாம். இவன் தான் மஜாவாக இருக்கிறான், நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு. அடுத்து முள்ளு murukku இதை வச்சிடலாம். இதில் நான் சால்ட்டு தான் கொஞ்சம் பயந்துகிட்டே இருந்தேன். சால்ட்டு அருமையாக வந்திருக்கு, சரியான டேஸ்ட்டுங்க. ரொம்ப நாளைக்கு முன்னாடி வந்து எங்கள் பாட்டி சுட்டு கொடுத்த murukku மாதிரியே இருக்குது டேஸ்ட்டு. இவரையும் எடுத்து இதில் வச்சிடலாம். கொஞ்சம் வீடு அப்படியே முன்ன பின்ன தான் இருக்கும், ஏன்னா வீட்டில் செய்யறது திடீர்னு ஒரு பிளான் பண்ணி செய்கிறோம், வெளியே போய் எதுவும் எடுக்க முடியலன்ட்டு. அது murukku வந்து நான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன். இந்த எண்ணெய் வந்து இன்னைக்கு, நேற்று வந்து தீபாவளி, இன்னைக்கு நோன்பு, அதோசெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டாங்க. நான் வந்து தெரியாதனமாக வந்து murukku மாவு வாங்கிட்டு வந்துட்டேன். அது என்ன பண்ணுறதுன்னு கேட்டாங்க. அதுக்கப்புறம் அதில் படித்தா வந்து ஓமம், எள்ளு இதெல்லாம் கலக்கணுன்னாங்க. சரி வாங்கிருந்து வாங்கிட்டோம், எண்ணெயும் இருக்குது. ஒரு வீடியோ எடுத்த மாதிரி ஆச்சு, வெளியவும் போக முடியாது. மழை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சரியான மழை, ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு டேட் வந்து 21st Tuesday போல் இது எடுக்கிறேன். இந்த வீடியோ நீங்கள் எப்போ பார்க்குறீங்கன்னு தெரியாது. மேபி வந்து வெட்னஸ்டே, தேர்ஸ்டே, ஃப்ரைடே, சாட்டர்டே கூட நீங்கள் பார்க்கலாம். எப்படின்னு தெரியல, ஏன்னா நெட் இருக்குமா என்னன்னு தெரியல. நான் முடிஞ்ச வரைக்கும் எடிட் பண்ணிவிட்டு எவ்வளோ சீக்கிரம் போட முடியுமோ போட்டுடுறேன். வாங்க முறுக்கை பார்ப்போம். இந்த murukku ரெடி ஆயிடுச்சுங்க. உண்மையிலே நான் எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கு தெரிஞ்சு இது ஃபஸ்ட் டைம். எனக்கு murukku ரொம்ப ரொம்ப பிடிக்கும் சின்ன வயசுலேருந்து. இது ஃபஸ்ட் டைம் செய்கிறேன். அதுவும் வந்து இந்த முள்ளு முறுக்குன்னுவாங்க. இதுவும் அந்த ஓமம்லாம் வந்து கொஞ்சம் முன்ன ஆயிடுச்சுனாலும் அதிக ஒரு மாதிரி கசப்பு தன்மை வந்துடும், கம்மியாயிடுச்சுனாலும் நல்லா இருக்காதுன்னாங்க. நான் வந்து சின்ன வயசுல சாப்பிட்ட டேஸ்ட் எனக்கு வந்து ஞாபகப்படுத்துது. உண்மையிலேயே எங்கள் பாட்டி சுட்ட மாதிரி இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.